இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஓரு மாநில முதல் அமைச்சர்களுடைய சொத்துக்களை குறித்த விவரங்களை ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான கூட்டமைப்பானது வெளியிட்டுள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார முதலமைச்சர்கள் யார் என்று பார்க்கையில் பதினோராவது இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவரும் திரிபுரா மாநிலத்தின் முதலமைச்சருமான மாணிக் சாகா அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பானது பதிமூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. அடுத்ததாக பத்தாவது இடத்தை பொறுத்தவரை பதினான்கு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் மேகாலயா மாநிலத்தின் முதலமைச்சரான கன்ராட் சங்மா அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய ஆண்டு வருமானமானது இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் என்ற அளவில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய அசாம் மாநிலத்தின் முதலமைச்சரான ஹிமந்த் பிஸ்வா சர்மா அவர்கள் பதினேழு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் இந்த பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். அடுத்த இடமான எட்டாவது இடத்தில் இருபத்தி ஐந்து கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவரும் ஜார்க்கண்ட் முதலமைச்சருமான ஹேமந்த் சோரன் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். தெலங்கானா மாநிலத்தின் காங்கிரஸ் முதலமைச்சரான ரேவந்த் ரெட்டி அவர்கள் முப்பது கோடியே நான்கு லட்சம் ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். நமது அண்டை மாநிலமான புதுச்சேரியின் முதலமைச்சரும் nr congress கட்சியின் தலைவருமான திரு என் ரங்கசாமி அவர்கள் முப்பத்தி எட்டு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் ஆறாவது இடத்தில் உள்ளார். அடுத்த இடமான ஐந்தாவது இடத்தை பொறுத்தவரை மத்திய பிரதேச மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் முதலமைச்சரான திரு மோகன் யாதவ் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய மொத்த சொத்து மதிப்பானது நாற்பத்தி ரெண்டு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இதில் மோகன் யாதவ் அவர்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அளவிற்கு கடன் உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்த இடமான நான்காவது இடத்தில் நாற்பத்தி ஆறு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் நாகாலாந்து மாநில முதலமைச்சரான நெய்ஃபியூ ரியோ அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். அடுத்த இடமான மூன்றாவது இடத்தில் நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் முதலமைச்சரான சித்தராமையா அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய சொத்து மதிப்பானது ஐம்பத்தி ஓரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. மேலும் சித்தராமையா அவர்களுக்கு இருபத்தி மூணு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் என்ற அளவிற்கு கடன்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த இடமான இரண்டாவது இடத்தை பொறுத்தவரை அருணாச்சல பிரதேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் முதலமைச்சரான பெமா காண்டு அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய சொத்து மதிப்பானது முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. மேலும் கடன்கள் என்ற வகையில் நூத்தி எண்பது கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் என்ற அளவிற்கு உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திரு பீமா காண்டு அவர்கள் இந்தியாவிலேயே அதிக கடன் உடைய முதலமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலேயே அதிக சொத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய பணக்கார முதலமைச்சராக இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரும் ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சருமான திரு chandrbabu naidu அவர்கள். chandrbabu naidu அவர்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு கோடியே எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் என்ற மதிப்புக்கு சொத்துக்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் கடன்கள் என்ற வகையில் கிட்டத்தட்ட பத்து கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் என்ற அளவிற்கு உள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக குறைவான சொத்து மதிப்புடைய முதலமைச்சர்கள் என்று பார்க்கையில் கேரள மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர்கள் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடனும், இவருக்கு அடுத்தபடியாக ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய முதலமைச்சரான ஒமர் அப்துல்லா அவர்களும் இடம்பெற்றுள்ளனர். இந்தியாவிலேயே குறைந்த சொத்துக்களை உடைய முதலமைச்சராக இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் மேற்கு வங்காள மாநில முதலமைச்சரான mamata banargee அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். mamata banargee அவர்களுடைய சொத்து மதிப்பானது கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் என்ற அளவில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நமது தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எட்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் பதினான்காவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். மேலும் மு க ஸ்டாலின் அவர்களினுடைய ஆண்டு வருமானமானது இருபத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் என்ற அளவில் உள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. நன்றி.